இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்னு முதலாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்னு முதல் வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நேற்றைய தினத்துல பார்த்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லப்பட்டதை பார்த்தோம். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நமக்கு உதவிகளை செய்கிற தேவன், உதவிகளை அனுப்புகிற தேவன். ஆகவே நாம் நம்முடைய கண்களை அவருக்கு நேராக ஏறெடுக்க வேண்டும். இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நமக்கு எங்கிருந்து உதவி வருகிறதோ அதற்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலிருந்து நமக்கு உதவிகள் வருகிறபடினால் அவரை நோக்கி கண்களை ஏறெடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு உதவிகளை அனுப்புகிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய கண்களும் உங்களுடைய கைகளும் உங்களுடைய இருதயமும் கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கப்பட்டிருக்கபடினால் அவரிடத்திலிருந்து உதவி வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. இந்த நாளிலே கூட எங்களுடைய கண்களையும் எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய கைகளையும் இன்னும் ஒரு முறை உமக்கு நேராக ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள்ல அவங்களுக்கு என்னெல்லாம் உதவி வேணுமோ அது இயேசுவின் நாமத்தினாலே இறங்கி வருவதாக. அற்புதங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.